ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. காவேரியோட Birthday அன்னைக்கு, அதாவது எல்பியோட Birthday அன்னைக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் நடந்திருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Christo வந்து ஒரு ஸ்டோரி போட்டிருக்காரு, அக்கா நம்ம பர்த்டே அன்னைக்கு எடுத்த வீடியோ போடலாமா அப்படின்னு ஒரு பர்மிஷன் கேட்டு, அதாவது பர்த்டே வீடியோ போஸ்ட் பண்ணலாமா அக்கா அப்படின்ட்டு எல்பியை டேக் பண்ணியிருக்காங்க. எல்பி எனக்கு தெரிஞ்சு நேற்று ஸ்டோரியே எதுவுமே போடல, கொஞ்சம் மேபி ஷூட்டிங் பிஸி சம்திங் ஏதாச்சும் இருக்கலாம். ஸோ நானுமே நினைக்கிறேன் தீபாவளிக்கு ஏதாச்சும் ஷோ வருவாங்களா அப்படின்ட்டு பார்ப்போம், என்னன்னு தெரில. ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான அப்டேட் வந்து கிறிஸ்டோ கொடுத்துருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். ஏற்கனவே அன்றைக்கி ஒரு ஸ்டோரி மாதிரி ஒரு குட்டியாக வீடியோ போட்டிருந்தாங்க, இருந்தாலும் ஒரு Celebration Video அப்படின்னு ஒன்று ஏற்படுத்துகிறாங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இன்னொன்று, நம்ம அசாரோட வீடியோ பற்றி நான் பேசவே இல்லை, எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கல. இன்றைக்குமே ஷாப்பிங், தீபாவளி ஷாப்பிங், அது நான் ஒரு சர்ப்ரைஸாக இருக்குது, அதை நான் வெளியில் சொல்ல, சிலருக்கு வாங்கி கொடுக்கணும் எக்ஸ்ட்ரா. அதான் ஃபஸ்ட் டைம் அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன், அதுதான் உண்மையான விஷயம். அதுவும் தீபாவளி அன்றைக்கி அதான் சொல்கிறேன், மற்ற டைம்லாம் வாங்கி கொடுத்துருப்பேன், எனக்கும் தெரில. பட் ஆனால் தீபாவளிக்கு இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு ஃபஸ்ட் மூவ், அதனால் இன்றைக்கி ஷாப்பிங் போகிறேன். ஓகே, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அசாருடைய அந்த வீடியோவில் அந்த வீடியோ ஹைப் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக நான் சொன்னதுனால நடந்திருக்கும்னு நான் எடுத்துக்கல. பட் இருந்தாலும் நைன்த்து பொசிஷன் ஹைப் வந்திருக்காங்க. என்னென்னா எல்பிஓ சுவாமிஓ நம்ம போஸ்ட் பண்ணிட்டோம்னாலே அந்த வீடியோ ஹைப்புக்கு கொண்டு வந்துருவாங்க. அது உங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டான விஷயம். ஸோ ரெண்டு வீடியோவுமே அவருக்கு ஹைப் ஆயிருக்கு. ஒரு சிக்ஸ்டி ப்ளஸில் ஒரு வீடியோ இப்போ ஹைப்பில் இருக்குது, இன்னொரு வீடியோ நைன்த்து பொசிஷன் வந்திருந்தது. எனக்குமே ரெண்டு வீடியோ, ஒன்று வந்து செவன்த் பொசிஷன் வரைக்கும் வந்திருந்தது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம். எனக்குமே ஒரே வீக்கில் மூணு வீடியோ ஹைப்பில் இருந்தது. மறுபடியும் நான் ஹைப் பண்ணுங்கன்னு உங்கள்கிட்ட நான் கேட்கல, ஏன்னா அது உங்களுக்கு சும்மா தொந்தரவு பண்ணக்கூடாது, சில வீடியோவுக்கு அங்கீகரிக்கப்படணும் அப்படின்ட்டு இருந்தது. ஸோ அதில் அவரும் எக்ஸைட்டடாக, ஏன்னா இந்தியா லெவலில் அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் சுவாமியாக இருந்தாலும் சரி, எல்பியாக இருந்தாலும் சரி, இந்தியா லெவலில் ட்ரெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது, இந்த மாதிரி ஹைப்பு நீங்கள் பாயிண்ட்ஸ் கொடுக்குறது அப்படிங்கிறது புதுசு கிடையாது. இருந்தாலும் அது அவங்கவுங்களுக்கு ஒரு ப்ரௌடான விஷயம். இது அதிகபட்சம் வந்து இவங்க ரெண்டு பேத்துக்கும் தான் நட நடந்திருக்கு. இதை தான் நான் இந்த இடத்துல பாயிண்ட் அவுட் பண்ணணும். ஏன்னா பிரவீன் பண்டாட் சார் போடட்டும், இல்லை அசார் போட்டோம், ஏன் நான் போட்டோம், நீங்கள் யார் போட்டாலும் அது விக்காவாக இருந்துச்சுன்னா ஹைப்பில் தூக்கி விட்றீங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ உங்களுக்கு மீண்டும் ஒரு பெரிய பாராட்டுக்கள். அசார் அவருடைய வீடியோ பற்றி நான் டைம் கிடைக்கும்போது பேசுகிறேன், ஓகேவா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள். ஃபஸ்ட் டைம் அதர்ஸ்க்காக ஷாப்பிங், சீரியஸ்லி எனக்கு வாங்கினதை விட ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.